ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து மூணாம் மாதம் தாலி பிரிச்சு கோக்குறது. அதனால அம்மா வீட்டு சாங்கியம் ஜாக்கெட் பீஸுங்கெல்லாம் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஆடி 18 பெருக்குவிழாங்க, நல்ல நாள், அதனால தாலி பிரிச்சு கோக்குறாங்க. என்னென்ன எடுத்திருக்காங்க பார்க்கலாம் வாங்க. என்ன சார்? தட்டுங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. எல்லாம் தட்டுங்கெல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்காங்க. பூவு, வாழைப்பழம் எல்லாமே இருக்குங்க. இதுதான் நம்ம அம்மா வீட்டு சாங்கியம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு மூணாம் மாதம் தாலி கோக்கத்துனால இதெல்லாம் எடுத்துன்னு போவாங்க. நெக்ஸ்ட் அவங்க வீட்டில் போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன சொல்லுதா?
அப்படி போடுங்க. இது ஒண்ணு மூணு தான் இருக்குது, மகிழ்ச்சிமா.
சாம்பிராணி கூட போட்டு.
அந்த தாலி மேலுக்கு இந்த பக்கமா சைடுல இருக்கு பாரு, நேரா வை சங்கீதாக்கா.
பூ எடுத்து போடு.
ரம்யா, மூஞ்ச காட்டு.
மெதுவா போடு, சும்மா இருக்கு, போடு.
அவங்க மக்கள்
அப்புறம் லூஸ் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிட்டு.
என்ன பண்ண போற?
என்னடா குத்து வாங்கிக்கிறேன்?
குடிச்சிட்டாங்களா?
இது கார பழங்களா காய். இவங்கெல்லாம் பாருங்க, வந்த வேலை முடிஞ்சாச்சு. ஆனால் பிரியாணிக்கு வெயிட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு பிரியாணி வேணும், கொஞ்சமாக சாப்பிடுவாங்க எங்கள் அத்தை. தம்பியோட ஒய்ஃபுக்கு தாலி பிரித்து கோக்கிறது நல்லபடியாக முடிஞ்சாச்சு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரியாணி போட்டாங்க. எல்லாருமே ஒன்றா உக்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கோம். வேதா மிதுவும் சாப்பிட்றாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.